Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு ஆட்டியாம்பட்டி போகிற மெயின் ரோட்டில் பைரோஜி பஸ் ஸ்டாப்புங்க. பைரோஜி பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. முப்பதுக்கு ஐம்பது அந்த அகலத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு அறுநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க, அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு ஆட்டியாம்பட்டி போகிற மெயின் ரோட்டில் பைரோஜி பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. முப்பதுக்கு ஐம்பது அந்த அகலத்திலுங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. அதில் இடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடு வெறும் நாலே கிலோமீட்டர் தாங்க. இடத்துலேருந்து Coimbatore bypass road Ariyanur bus stop வந்து வெறும் நாலு கிலோமீட்டர். இடத்துலேருந்து ஆட்டியாம்பட்டி பஸ் ஸ்டாப் வந்து வெறும் நாலு கிலோமீட்டருங்க. பைரோஜி பஸ் ஸ்டாப் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஒரு சதுர ரேட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபாங்க. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அதில் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ என்கொயரி பண்ணிட்டு அப்பப்போ இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போகிற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக விற்றுருதுங்க. ஸோ இடத்த என்கொயரி பண்ணிட்டு இடத்த உடனே போய் பார்த்துருங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.